எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்ம சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செஞ்சுட்டு வரோம். உங்களோட மேலான ஆதரவும் நமக்கு கிடைச்சிட்டே இருக்கு. அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடியது பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய தைப்பூச திருநாளில் நீங்கள் ஏற்றக்கூடிய இந்த இலை தீபத்தை பற்றி, இந்த இலை தீபத்தின் மூலமாக நீங்கள் அடையக்கூடிய நன்மைகளை பற்றி, ஐஸ்வர்யங்களை பற்றி சொல்ல போறேன். பதிவை முழுமையாக பாருங்க. அப்படி முழுமையாக பார்த்து முடிக்கும் பொழுது முருகப்பெருமானினுடைய முழு அருளினையும் நீங்கள் பெற்று சகல ஐஸ்வர்யத்தையும் அடைந்து பெருவாழ்வு வாழ்வீர்கள் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. கலியுகத்திலே கண்கண்ட தெய்வமாக, வேண்டியோருக்கு வேண்டியபடி அருள்பாலிக்கும் தெய்வமாக விளங்குபவர் முருகக் கடவுள். நீங்க என்ன நினைச்சு அவர் பாதத்தை சரணாகதி அடைந்தாலும் அவர் அந்த வேண்டுதலை அப்படியே நிறைவேற்றி கொடுப்பார். இதுல எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. நம்ம கிட்ட சில பேர் வருவாங்க, பல்வேறு பிரச்சனைகளுக்காக நம்மை அணுகுவார்கள். அவங்க கிட்ட நாம ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன், முருகனை கும்பிடுங்க, முருகனுக்கு விளக்கு போடுங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுக்கு 2 நெய் தீப விளக்கு போட்டு உங்க குறைகளை அவரிடத்துல சொல்லி வேண்டிக்கிட்டு போங்க. அது திருமண பிரச்சனைக்கு வந்தாலும் அதை தான் சொல்லுவேன், வேலை பிரச்சனைக்கு வந்தாலும் அதான் சொல்லுவேன், வீடு அமையலை சொத்து அமையலை அப்படின்னு சொன்னாலும் அதுதான் சொல்லுவேன், குழந்தை அமையலன்னு வந்தாலும் அதான் சொல்லுவேன். இது வந்து காமனான பரிகாரமாக இது எல்லாருக்கும் சொல்றது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இதை செஞ்ச எல்லாருக்கும், இதை யாரெல்லாம் செய்யறாங்களோ அனைவருக்குமே சக்சஸான பலன் தான் கிடைச்சிருக்கே தவிர யாருக்குமே தோல்வி அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு கூட இடமில்லை. இதை செஞ்சா வெற்றி மட்டும்தான். இந்த பரிகாரத்தை செஞ்சால் வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். அதுதான் முருகனினுடைய வழிபாடும் பரிகாரமும். இப்ப நீங்க யோசிக்கிறது புரியுது. முருக கடவுளினுடைய சக்திய நாங்க எப்படிங்க சோதிக்கிறது? நீங்க இப்ப சொல்லிட்டீங்க இந்த மாதிரி பூஜை பண்ணுங்க, வழிபாடு செய்யுங்கன்ட்டு. அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவார், எல்லாத்தையுமே சக்சஸ் பண்ணி கொடுப்பார் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, ரைட்டு. நாங்க அதை நம்பணுமே. அடுத்த கேள்வி வரும் இல்லையா, நம்பணுமே, அதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்க அப்படின்னு கேட்டா, இரவு தூங்கும் பொழுது ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமக. இதுதான் முருகனினுடைய சக்தி வாய்ந்த மூல மந்திரம். இதை ஒரு 108 முறை பாராயணம் செஞ்சுட்டு படுத்து உறங்குங்க. விடிஞ்சு நீங்களே சொல்லுவீங்க, முருக கடவுள் இருக்கிறாரா இல்லையா, அவர் அருள் பாலிப்பாரா அருள் பாலிக்க மாட்டாரான்னு நீங்களே சொல்லுவீங்க. என்ன நடக்கும்? முருகன் தோன்றுவார். கனவில் தோன்றலாம், குழந்தையா தோன்றலாம், பெரியவராக தோன்றலாம், பட்சிகளாக தோன்றலாம், அதே மாதிரி விலங்காக தோன்ற, ஏதேனும் ஒரு ரூபத்துல நீங்கள் அறியும் ரூபமாக தோன்றி உங்களுக்கு காட்சி அளிப்பார். ஓம் சரவண பவாய நமக, அவ்வளவுதான். இந்த மந்திரத்துக்கு அவர் ஓடோடி வருவார். ஏன்னா சில பேர் கேட்பாங்க, நீங்க சொல்றதெல்லாம் சரிங்க, ஆனா ரிசல்ட்டே கிடைக்க மாட்டேங்குதே, நாங்கள் நம்பணுமேங்கிறவங்களுக்காக நான் இதை சொன்னேன். முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு எண்ணற்ற விதமான வழிமுறைகள் இருக்கு, விரத முறைகள் இருக்கு. அதில் ஒரு விரதம் தான் தைப்பூச திருநாளில் இருக்கிற விரதம். சஷ்டி விரதம் இருக்கு, செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கு, கிருத்திகை விரதம் இருக்கு. இப்படி நிறைய விரதங்கள் முருகனுக்கு உகந்த விரதமாக சொன்னாலும் தை மாத பூச நட்சத்திரத்தில் வரக்கூடிய அந்த விரதம் தான் தைப்பூச விரதம் அப்படின்னு சொல்றது. இந்த தைப்பூச நாளில் நாம் உணவினை எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் விரதமிருந்து முருகனை வழிபாடு செய்தால் முருகன் வேண்டுதலை உடனே நிறைவேற்றுவார் என்பது ஐதீகம். அதாவது செவ்வாய் பகவானின் அதிதேவதை முருகக் கடவுள். நவகிரகங்களிலே மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுபவர் செவ்வாய் பகவான். ஏன்னா இந்த செவ்வாய் பகவான் பலமா உங்க ஜாதகத்துல இருந்துட்டாரு அப்படின்னு சொன்னா நிலம், வீடு, சொத்து, சுகம் எல்லாம் வரும். திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதே மாதிரி நல்ல உயர் பதவிகள் கிடைக்கும். இதெல்லாத்துக்கெல்லாம் காரணம் செவ்வாய் தான். செவ்வாயினுடைய அதிதேவதையா முருகன் வர்றதுனால முருகனை கும்பிட்டா இது எல்லாமே கிடைக்கும். பல பேர் திருமண தடையால பாதிக்கப்பட்டுட்டு இருக்கீங்க. கல்யாணம் இன்னைக்கு ஆகிறது பெருசா இருக்கு, பெரிய பிரச்சனையா இருக்கு. அப்படியே ஏதாவது ஒன்றை கண்டுபிடிச்சு கட்டி வச்சாலும் சேர்ந்து வாழ்றது இன்னைக்கு அதை விட கொடுமையா இருக்கு. கட்டுறதும் தெரியல, பிரியறதும் தெரியல. அப்படி இருப்பவர்கள் அனைவருக்கும் முருகனினுடைய வழிபாடை செஞ்சீங்கன்னா சீக்கிரமா திருமணமும் நடக்கும். திருமணம் முடிந்த பிறகும் ஏற்படுற சின்ன சின்ன மன கஷ்டங்கள், சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இவை அனைத்தும் நீங்கி உங்களுக்கு ஒரு அற்புதமான இல்வாழ்க்கை அமையும். குழந்தை பிறக்கல சார் அப்படின்னாலும் இந்த தைப்பூச விரதத்தை அனுஷ்டித்தா குழந்தை பிறக்கும். நிச்சயமா முருகனே உங்களுடைய மடியில் வந்து தவழுவார். எண்ணற்ற விஷயங்கள் சொல்லலாம். இந்த தைப்பூச திருநாளுக்கு அப்படி என்னங்க சிறப்பு? மற்ற எந்த நாளுக்கும் இல்லாத சிறப்பு தைப்பூசத்துக்கு இருக்கா அப்படின்னா, 3 சிறப்புகள் மிக முக்கியமான சிறப்பாக நான் சொல்லுவேன். 3 சிறப்பு. முதல் சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டால், முருகக் கடவுளுக்கு அன்னை பார்வதி தேவி வேல் கொடுத்த தினம் தைப்பூச தினம். முருகன் அப்படின்னு சொன்னாவே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது வேல் தான். அந்த வேலோட பேரு பிரம்ம வித்யா அப்படிங்கிற பேர். அன்னை ஆதிபராசக்தியினுடைய அந்த அம்சமாக அந்த பிரம்ம வித்யா வேல் வந்து முருகனுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த வேல் பார்த்தீங்கன்னா மும்மூர்த்திகளின் அம்சம், முப்பெரும் தேவிகளின் அம்சம். இந்த வேல் காத்தல், படைத்தல், அழித்தல் என்று சொல்லக்கூடிய 3 வேலைகளையும் செய்யும் வேலாக சொல்லப்படுகிறது. இந்த வேல் இருக்கும் இடத்தில் வெற்றி இருக்கும். இந்த வேலை வைத்திருக்கும் முருகப்பெருமானை வணங்குவதின் மூலமாக நமக்கும் வெற்றி கிடைக்கும். ஸோ முருகக் கடவுளுக்கு அந்த சக்தி வாய்ந்த வேல் கிடைத்த தினம் தைப்பூச திருநாள். அதனால இந்த நாள்ல முருகனை என்ன நினைத்து வேண்டனாலும் முருகன் அதை நமக்கு அப்படியே நிறைவேற்றி கொடுப்பார் என்பதிலே ஐயம் எதுவுமே கிடையாது, நோ டவுட். சரிங்களா? இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் வள்ளிபிராட்டியை மணந்த திருநாள் தைப்பூச திருநாள். அப்படி மணந்த பிறகு தெய்வானையை அப்பன் முருகன் சமாதானம் செய்து இருவரோடும் தம்பதி சமயோஜிதனராய் காட்சி அளித்த தினமும் இந்த தைப்பூச தினத்தில்தான். அதனால தைப்பூச திருநாள்ல திருமணமாகாத ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் முருகன் கோயிலுக்கு சென்று முருகனை தம்பதி சமயோஜிதனராய் தரிசனம் செய்தால் நிச்சயம் விரைவில் திருமணம் நடக்கும், நல்ல இல்வாழ்க்கை கிடைக்கும். நீங்க எப்படி மனசுக்கு ஆசைப்பட்டு வேண்டீங்களோ அந்த மாதிரியான ஒரு இல்வாழ்க்கையை முருகன் உங்களுக்கு கொடுப்பார். இது ரெண்டாவது ஒரு மிக முக்கியமான சம்பவம் ஏற்பட்டது. மூணாவது மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்று சொல்லக்கூடிய வள்ளலார் வாழ்ந்த சித்தர், இன்றளவும் ஜோதியாக வாழும் சித்தர், பல பேரினுடைய ஞான குருவாக இருக்கும் ஒரு தெய்வீக கடவுள்னே சொல்லலாம். அவதார புருஷர், அவதார புருஷர். அதாவது சிவபெருமானே சொல்றார், என்னை விட உயர்ந்தவர் யார்? என்னை வழிபடும் அடியார்கள். இது எல்லா தெய்வத்துக்குமே பொருந்தும். தெய்வத்தை விட உயர்ந்தவர்கள் அவரை துதிப்போர்கள். அதனால வள்ளலார் தீவிர முருக பக்தர். அவர் இறை ஜோதியில கலந்த தினம் தைப்பூச தினம். வள்ளலார் தன்னுடைய உலக வாழ்வை துறந்து இறை ஜோதியிலே கலந்த தினம் இந்த தைப்பூச திருநாள். எவ்வளோ ஒரு விஷயம் பாருங்க. அதனால இத்தனை விஷயமும் இந்த தைப்பூசத்துல சேர்ந்து வர்றது அப்படிங்கிறது நாம் செய்த பாக்கியம். மட்டுமில்லாமல் இந்த தைப்பூசமாகப்பட்டது செவ்வாய்க்கிழமையில் வருவது மேலும் நாம் செய்த பாக்கியம். செவ்வாய்க்கிழமையில தைப்பூசம் வர்றது ரொம்ப ரேர் தான். செவ்வாய் என்பது முருகனுக்கு உகந்த திருநாள். அந்த திருநாளில் தைப்பூசம் கூடி வருவது என்பது நாம் கோடான கோடி வருடங்கள் தவம் செய்தாலும் நம்மால் பெற முடியாத ஒரு அற்புதமான விஷயமா தான் நான் பார்க்குறேன். அப்பேற்பட்ட இந்த தைப்பூச திருநாளன்று நீங்க முருகனை பல்வேறு விதத்துல வழிபாடு செஞ்சீங்கன்னா பல்வேறு விதமான நலன்களை முருகன் அருள்வார். நீங்க அடுத்து கேட்கலாம், என்ன மாதிரிங்க வழிபாடு செய்யறது? முதல் விஷயம், முருகனுக்கு விசேஷம்னா நெய் தீபம் தான். நல்லெண்ணெய் தீபம், நெய் தீபம், தேங்காய் எண்ணெய் தீபம் இதெல்லாம் சிறப்புனாலும் நெய் தீபம் என்பது ரொம்ப ரொம்ப உன்னதமானது. 2 அகல் விளக்குல நெய் ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் ஏற்றி முருகனுக்கு முன்னாடி வச்சு மனசார கும்பிட்டீங்கன்னு சொன்னா முருகனினுடைய திருவருள் கிடைக்கும். முருகக்கடவுளின் திருவருள் கிடைக்கும். தைப்பூச தினத்தில் இந்த இரட்டை நெய் தீபம் யாருனாலும் ஏற்றலாம். இதெல்லாம் திருமணம் ஆகாதவங்க ஏற்றலாம், தொழில் தடை வியாபார தடை இருக்கவங்க ஏற்றலாம், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க ஏற்றலாம், கல்வி சிறக்கணுங்கிறவங்க ஏற்றலாம், வேலை கிடைக்கணுங்கிறவங்க ஏற்றலாம். இப்படி என்ன குறைக்காக நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றினாலும் அந்த குறை அடியோடு நீங்கி உங்களுக்கு சௌபாகியம் கிடைக்கும். 2 நெய் தீபங்கள், சரிங்களா? இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவப்பு வண்ண பூக்களால் முருகனை அர்ச்சிப்பது விசேஷம். செவ்வாயினுடைய நிறம் சிவப்பு. செவ்வாயின் அதிதேவதை முருகர். முருகருக்கு உகந்த நிற மலர் சிவப்பு மலர். புரியுதுங்களா? அதனால சிவப்பு நிற மலர்கள், செம்பருத்தி மலர், ரோஜா மலர், செவ்வரளி மலர், இதெல்லாம் முருகனுக்கு ரொம்ப விசேஷம். முருகனுக்கு சிவப்பு வண்ண மலரினை கொண்டு அர்ச்சனை செய்து அவரை பயபக்தியோடு வேண்டிக் கொண்டால் நீங்க கேட்கலாம் வேண்டாம், மனசுல நினைச்சாலே போதும், அதை கொடுத்துருவார். வாய் விட்டு கேட்கணும் அப்படிங்கிறது கூட இல்லை, கொஞ்சமா அதை நினைச்சாலே அவர் கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லலாம். இது ரெண்டாவது வழிபாடு. மூணாவது வழிபாடு என்னன்னா செம்பருத்தி இலை தீபம் என்று இதை நாம் சொல்லுகிறோம். ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், இலை தீபங்களை பற்றி நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். எருக்கன் இலை தீபம், அரச இலை தீபம், இதெல்லாம் இலைகளை கொண்டு ஏற்றப்படக்கூடிய தீபம். மருதாணி இலை தீபம், இதெல்லாம் இலைகளுக்கு விசேஷ சக்தி இருக்கு. இலைகள் அப்படிங்கிறத விட சில மரங்களுக்கு, செடிகளுக்கு விசேஷ சக்தி இருக்கு. அதிலிருந்து பெறக்கூடிய இலைகள், பூக்கள், குச்சிகள், இதை வச்சுட்டு நாம சில வழிபாடுகள் செஞ்சு மேலும் விசேஷ சக்தியை அனுபவிக்கலாம். அது மாதிரி செம்பருத்தி பூச்செடி இருக்கும் இடத்தில் தேவி மகாலட்சுமி வீற்றிருப்பாள். செம்பருத்தி பூச்செடி உங்கள் வீட்டில் இருந்ததுன்னு சொன்னா நீங்க பாக்கியவான்னு நான் சொல்லுவேன். உங்க லக்ஷ்மி இருக்கான்னு அர்த்தம். இந்த செம்பருத்தி பூச்செடியிலிருந்து கிடைக்கக்கூடிய மலர்களாக இருந்தாலும் சரி, இலைகளாக இருந்தாலும் சரி, அது குச்சா இருந்தாலும் சரி, எல்லாமே தெய்வீக வழிபாட்டுக்கு பயன்படும் மற்றும் இந்த மாதிரி பரிகாரங்களுக்கும் பயன்படும். செம்பருத்தி இலையினுடைய ஒரு இலை உங்களுக்கு கிடைச்சா போதும். செம்பருத்தி இலை ஒன்றே ஒன்று இருந்தா போதும். அதை எடுத்துட்டு வாங்க, பூஜை அறையில வையுங்க. இந்த தைப்பூச திருநாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் அல்லது மாலை 6 மணிக்கு மேல பூஜை அறையில ஒரு தட்டுல இந்த செம்பருத்தி இலை வச்சு அந்த இலைக்கு மேல 2 அகல் விளக்க வச்சு பஞ்சு திரி போட்டு, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், 2 அகல் விளக்கு வைக்கணும். எப்பயுமே முருகனுக்கு நீங்க தீபம் ஏற்றுறீங்கன்னா 2 அகல் விளக்குல ஏற்றுங்க, ஒரு அகல் விளக்குல ஏற்றாது. கோயிலையும் சரி, வீட்லையும் சரி, 2 அகல் விளக்குல ஏற்றுங்க. 2 அகல் விளக்கு வச்சுட்டு அதில் திரி போட்டுட்டு, பஞ்சு திரி போட்டுட்டு, பசு நெய் போட்டுட்டு தீபம் போடணும். இந்த செம்பருத்தி இலை மேல் அந்த தீபத்தை ஏற்றணும். இது வீடுகளில் தான் செய்யணும், சரிங்களா? இப்படி தீபம் ஏற்றினீர்கள் என்று சொன்னால் இது பேர் தான் செம்பருத்தி இலை தீபம் என்று சொல்லுகிறோம். இந்த தீபத்தை நாங்கள் ஏற்றுவதனால் என்ன பலன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முருகனே உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை உடனடியாக நிறைவேற்றி கொடுப்பார். காலதாமதமே செய்ய மாட்டார்.
என்னோட பிரார்த்தனை நிறைவேறத்துக்கு ஒரு வருஷம் ஆகுமோ 2 வருஷம் ஆகுமோ, நிறைவேறுமோ நிறைவேறாதான்னு புலம்பிட்டு இருந்த காலம் தொட்டு இந்த செம்பருத்தி இலை தீபத்தை நீங்கள் ஏற்றிட்டீங்கன்னா நீங்கள் கவலையை மறந்து அமைதியாக இருக்கலாம். நிச்சயம் செம்பருத்தி இலை தீபத்தினால உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். ஏற்றி கொஞ்ச நேரம் எரியட்டும். அதன் பிறகு வழக்கம் போல ஒரு புஷ்பத்தை எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எரியட்டும். பிறகு அதை அமர்த்தி விடுங்கள் அந்த தீபத்தை. இலையை அடுத்த நாள் எடுத்துட்டு தண்ணீரிலோ அல்லது பூச்செடிக்கு அடியில் இருக்க மண்ணிலையோ புதைச்சிருங்க. அவ்வளோதான். சிம்பிளாக இருக்கா செம்பருத்தி இலை தீபம்? அருமையான நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இது அமையும். நீங்கள் அடுத்த ஒரு கேள்வி கேட்கலாம், இந்த செம்பருத்தி இலை தீபத்தை ஏற்றிட்டு விரதம் இருக்கலாமா அப்படின்ட்டு. விரதம் இருந்து ஏற்றினா சிறப்பு. விரதம் இருக்க முடியாதவங்க வெறும் செம்பருத்தி இலை தீபத்தை மட்டும் ஏற்றுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா விரதம் இருங்கன்னு சொல்றது நல்லது. அன்னைக்கு விரதம் இருந்து நாம் வேண்டிக்கிட்டோம்னா ரொம்ப சிறப்பு, சரிங்களா? அதனால் முடிந்தால் விரதம் இருங்க. ஹெல்த் வைஸ் ப்ராப்ளம் இருக்குது, ஒர்க் வைஸ் நாம் பார்க்கணும், நம்மளை சுற்றுப்புறத்தை பார்க்கணும், இதெல்லாம் இருக்குது. நம்ம இந்த மாதிரி நம்ம இது வரைக்கும் விரதமே இருந்தது, விரதம் இருந்துகிட்டே இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. திடுதுப்புடு நான் விரதம் இருக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு ஹெல்த்தை பார்க்கணுமா இல்லையா? அதனால் உடல் ஒத்துழைத்தால் விரதம் இருங்கள், தப்பே கிடையாது. உடல் ஒத்துழைக்கலிங்க அப்படின்னு சொன்னால் பால், பழம் முதலிய எளிய ஆகாரங்களை உட்கொண்டு விரதத்தை நீங்கள் அனுஷ்டிங்க. இந்த செம்பருத்தி தீபத்தை மட்டும் கொஞ்சம் சிரமம் பார்க்காம ஏற்றி வச்சு கும்பிட்டுருங்க. சில பேர் கேட்பாங்க, 5 இதழ் கொண்ட செம்பருத்தி செடியின் இலை வேணுமா, அடுக்கு செடி அடுக்கு அடுக்கா பூக்கும் செம்பருத்தி பூ அந்த இலை வேணுமா, வெள்ளை கலரா மஞ்சள் கலரா? ஏன்னா செம்பருத்திலேயே நிறங்கள் இருக்கு. சிவப்பு நிறம் கொண்ட 5 இதழ்களை உடைய செம்பருத்தி பூவின் செடி சிறப்பு. அந்த செடியிலிருந்து கிடைக்கிற இலையில இந்த தீபம் ஏற்றுங்க, மேலும் சிறப்பாக இருக்கும், மேலும் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? மேலும் அன்னைக்கு நான் விரதம் இருங்கன்னு சொன்னேன். விரதம் இருக்க முடியாதுங்க சாப்பிட்லான்னு சொன்னேன். அந்த சாப்பாடு எப்படி இருக்கணும்னா சமைத்த உணவாக இருக்கணும். தைப்பூசத்தன்று பழைய சாதத்தையோ பழைய குழம்பையோ பழைய பொருட்களையோ சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இருக்கு. பூசத்தன்று பூனை கூட பழையதை உண்ணாது அப்படின்னு சொல்லுவாங்க. தைப்பூசம் அன்னைக்கு பழைய சோறு மட்டும் சாப்பிடாதீங்க. பழைய சோறு பழைய குழம்பு இதெல்லாம் சாப்பிட வேண்டாம், சரிங்களா? என்னங்க சொல்கிறீங்க, எங்கள் வீட்டில் சோறாக்குறதே பிரச்சனைங்க, எல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் இருக்கும். அது எத்தனை மாதத்துக்கு முன்னாடி செஞ்ச சாப்பாடோ குழம்போ அதை தாங்க சாப்பிட்டுட்டுருக்குறோம், என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எனக்கு மைண்ட் வாய்ஸ் கேட்குது.
அப்போல்லாம் இல்லை, அது மற்ற நாள் கூட சாப்பிடு. ஏன்னா அதை நான் தப்பு சொல்ல மாட்டேன். ஏன்னா இன்றைக்கி காலம் அப்படி மாறிடுச்சு. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வேலைக்கு போகணும், ரெண்டு பேரும் சுற்றணும், ஓடணும். அந்த ஓட்டம் இருந்தால் தான் குடும்பங்க ரன் ஆகும். அதனால் அது தவறுன்னு சொல்ல மாட்டேன். பட் ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணாதீங்க, அது ஹெல்த் வைஸும் ப்ராப்ளம். முக்கியமாக தைப்பூசத்தன்று பழைய சாப்பாடு எடுத்துக்க வேண்டாம், சரிங்களா? இது வந்து சாஸ்திரத்தில் இருக்கா அப்படியா அப்படின்னு கேட்டால் இது ஒரு பழமொழி. அது ஒரு பழமொழி. அன்னைக்கு புது சாப்பாடு செஞ்சு சாப்பிட்ணுங்கிறது ஒரு விதி. அதனால் அது முடிந்தால் கடைபிடிங்க, சரிங்களா? அதே மாதிரி நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த தைப்பூச திருநாளில் யாராருக்கெல்லாம் திருமணமாகலையோ அவங்க அவசியம் கோயில் சென்று முருகப்பெருமானை தம்பதி சமயோஜனராய் தரிசனம் செஞ்சிருங்க. அடுத்த தைப்பூசத்துக்குள்ள உங்களுக்கு திருமணம் அந்த அந்த முருகனின் அருளால் நிச்சயமாக நடக்குங்கிறதுல டவுட் எதுவும் இல்லை. எப்பயுமே முருக வழிபாடு செய்யும்போது சிவ வழிபாடும் செய்யணும். ஆக்சுவலாக முருகன் சிவன் ரெண்டு பேரும் ஒன்று தான், ஒருவர் தான், சரிங்களா? சிவபெருமானினுடைய தீப்பிழம்பிலிருந்து தோன்றியவர் தான் முருகன். முருக கடவுளினுடைய அருளினை பெறுவதற்கு சரவணபவ எனும் சடாட்சர மந்திரம் உபயோகப்படும். சிவபெருமானினுடைய அருளினை பெறுவதற்கு நமசிவாய எனும் பஞ்சாட்சர மந்திரம் உபயோகப்படும். இப்படி முருகனையும் சிவனையும் சேர்த்து இந்த தைப்பூச திருநாளில் வணங்குனீங்கன்னா அளவில்லாத நன்மைகளை பெறலாம், சரிங்களா? அதே மாதிரி அன்னைக்கு சப்தகன்னியர் வழிபாடு ரொம்ப விசேஷம். சப்த கன்னியர்கள் இந்த உபதேவதை கோயிலில் இருப்பாங்க, காவல் தெய்வங்கள் கோயிலில் இருப்பாங்க, குலதெய்வ கோயிலில் இருப்பாங்க. சப்த கன்னியர்கள்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெரி பவர்ஃபுல்லான தேவதைகள். அவங்கள கும்பிட்றவங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இது எல்லாத்தையுமே நீக்கிற சக்தி அவங்களுக்கு இருக்கு. அந்த சப்த கன்னியருக்கு ஈசன் காட்சி அளித்து வரம் வழங்கிய தினமும் இந்த தைப்பூச தினம். எனவே அன்னைக்கு அவங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அன்னைக்கு நீங்க போயிட்டு சப்த கன்னியர்கள் இடத்துல என்ன வேண்டியிட்டாலும் அது சப்த கன்னியர்களினுடைய ஆசீர்வாதத்தால் நிச்சயம் நிறைவேறும் அப்படிங்கிறதுல டவுட் எதுவுமே கிடையாது, சரிங்களா? அதனால சப்த கன்னியர்களின் வழிபாடு அன்னைக்கு ரொம்ப விசேஷம். இதெல்லாம் சீக்கிரட்டான விஷயம், அவ்வளோ சீக்கிரம் யாரும் சொல்லிட மாட்டாங்க. அதெல்லாம் ரகசியமாக குறிப்புகளாக இருந்தது, அதை நம்ம சொல்கிறோம். அதனால் கொஞ்சம் அதை பாருங்க. அதுவும் இல்லாமல் அன்னைக்கு சிவ வழிபாடு பண்ணோம்னாலும் சிவன் நம்மளுக்கு வேண்டிய வரத்தை கொடுப்பார். ஏன்னா தில்லை புராணத்தில் இரணியன் வந்து நடராஜ பெருமாளை நேருக்கு நேர் சந்தித்து வரம் பெற்ற அருள் பெற்ற தினமாக இந்த தைப்பூச திருநாள் பார்க்கப்படுது. அதனால் சிவனாலயத்தில் இருக்கிற நடராஜர் சன்னதி, அவர் தோற்றம் வித்தியாசமாக இருக்கும், நிறைய தோற்றங்கள் அவர் இருப்பார். ஆனால் அதில் ஒரு தோற்றம் தான் நடராஜ தோற்றம், சிவபெருமானினுடைய ஒரு நாட்டியம் ஆடுற தோற்றம். அந்த நாட்டியம் ஆடுற தோற்றத்தில் இருக்கிற நடராஜ பெருமானிடம் போயிட்டு கைகூப்பி வணங்கி நீங்கள் என்ன கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும் என்று தில்லை புராணம் சொல்லுது. இரணியனும் இதை செய்து அருள் பெற்றார் என்றும் சொல்லப்படுகிறது. அதே மாதிரி உடல் பிரச்சனை இருக்கிறவங்க, ஹெல்த் வைஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க அன்றைக்கி முருகன் கோயிலுக்கு போயிட்டு கொடுக்குற பிரசாதத்தை வாங்கிட்டு வந்து நெத்தியில் இட்டுக்கிறதும் தொடர்ச்சியாக அதை இட்டுட்டு வந்தீங்கன்னா சிறப்பு. ஏன்னா திருஞான சம்பந்தர் பூம்பாவை என்ற பெண்ணை அஸ்தியிலிருந்து உயிர்ப்பித்த திருநாள் இந்த தைப்பூச திருநாள். அதனால் அன்னைக்கு சித்தர் அருளும் ரொம்ப பரிபூர்ணமாக இருக்கும். அதனால் அந்த முருகன் கோயிலுக்கு போயிட்டு கிடைக்கிற விபூதியை வாங்கிட்டு வந்து நெற்றியில் இட்டுக்கிறதும், உடம்புல வலி, ரணம், காயம், ஏதாவது பிரச்சனை இதெல்லாம் இருந்தால் அந்த இடத்துல தேய்ச்சிக்கிறதும் அற்புதமான நன்மைகளை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி அன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு தைப்பூச திருநாள் இரவு அன்னைக்கு கொஞ்சம் சிரமம் பார்க்காம வீடுகளில் நிறைய தீபங்களை ஏற்றி வைங்க. அன்னைக்கு வந்து ஏதாவது ஒரு இனிப்பு நைவேத்தியத்தை மற்றவர்களுக்கு கொடுங்க. ஏன்னா அன்னைக்கு தீபம் ஏற்றி வச்சு கும்பிட்டிங்கன்னா லக்ஷ்மி வருவாங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் மாலை தீபம் ஏற்றி லக்ஷ்மியை அழைத்தால் லக்ஷ்மி வருவாள். அன்னைக்கு வேற விசேஷமான தைப்பூச திருநாள், வராமல் இருப்பாங்களா? கண்டிப்பாக வருவாங்க. உங்களுக்கு வேண்டிய வரத்தினை நல்குவாங்க. அதனால் அன்னைக்கு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. மிக முக்கியமான ஒரு தகவல். ரெண்டாவது தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு ஏதாவது ஒரு இனிப்பு நைவேத்தியத்தை மற்றவங்களுக்கு கொடுங்க. லட்டு, பொங்கல், கேசரி மாதிரி கொடுங்க. மஞ்சள் நிற நைவேத்தியம் சிறப்பு. எனக்கு எங்கெங்க செய்யறதுக்கு நேரம் அப்படின்னா கடலை, பொட்டுக்கடலை கொஞ்சம் வாங்கிட்டு வந்து வெல்லம் கலந்து அல்லது சர்க்கரை கலந்து கொடுங்க. இதுவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த மாதிரி பிரசாதம், இனிப்பு பிரசாதம், மஞ்சள் நிறத்திலான இனிப்பு பிரசாதம் குரு அருளையும் சுக்கிர அருளையும் உங்களுக்கு பெற்றுத்தரும். இப்படி குரு அருளும் சுக்கிர அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்தது என்று சொன்னால் உங்களால் அனைத்து விதமான அனுகூலங்களையும் பெற முடியும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. இல்லாம செவ்வாய்க்கிழமை நாள் இரவு வேளை நீங்க பணம் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம்.
அதாவது சின்ன தொகைனா பிரச்சனை இல்லை, சின்ன தொகை அது வரலனாலும் பிரச்சனை இல்லைன்னா அந்த தொகை வேறு. இப்போ ஒரு எமர்ஜென்சி ஒருத்தர் வந்து ஒரு 100 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபா கேட்குறாரு. உங்கள் வசதிக்கு அது கொடுத்து வரலனாலும் பிரச்சனை இல்லைன்னா கொடுக்கறதா கொடுங்க, பெரிய தொகை கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி அன்னைக்கு வீட்டில் சண்டை சச்சரவு வேண்டாம். ஏன்னா அன்னைக்கு நாம் ரொம்ப விசேஷகரமான நாள், லக்ஷ்மி வீட்டுக்கு வர நாள், முருகன் வீட்டுக்கு வர நாள். அதனால் அன்னைக்கு சண்டை சச்சரவு வேணாம், சந்தோஷமாக இருங்க. சந்தோஷமே உங்களுக்கு சௌபாகியத்தை கொடுக்கும். முருகனே வருவார், லக்ஷ்மியே வருவார், சிவனே வருவார். எல்லா தெய்வங்களின் அருளால் உங்களுக்கு சேமமும் செல்வ செழிப்பும் கிடைப்பது உறுதி. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.